நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க எப்ப பார்த்துட்டு இருந்த இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிய வகை வீடியோ காட்சி தாங்க. தமிழ் கடவுளாக போற்றப்படக்கூடிய முருகப்பெருமான பிடிக்காதவங்க அப்படின்னு யாருமே இருக்க முடியாதுங்க. அழகிலும் சரி அறிவிலும் சரி வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் கொட்டி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம பார்த்திடாத மற்றும் ஒரு ஆலயமும் காணப்படுது. அந்த ஒரு ஆலயம் தாங்க பாதாள செம்பு முருகன் ஆலயம். இந்த ஆலயமானது எங்க அமைஞ்சிருக்கு, இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இப்படிப்பட்ட சிறப்பான பாதாள செம்பு முருகன் பாதத்துல வைத்து வணங்கி கொடுக்கக்கூடிய கருங்காலி மாலையை அணிவதால நம்முடைய வாழ்க்கையிலும் சரி உடம்பிலும் சரி மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில கருங்காலி மாலையினுடைய சிறப்புகளை பற்றியும் பாதாள செம்பு முருகனுடைய ரகசியங்களை பற்றியும் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே ராமலிங்கப்பட்டை என்ற கிராமமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த கிராமத்துல பிரசித்தி பெற்ற பாதாள செம்பு முருகன் கோவிலும் அமைந்துள்ளது. பூமிக்கு அடியில பதினாறு அடி ஆழத்துல இந்த கோவில் கருவறையானது அமைந்திருப்பது தாங்க சிறப்பானது. மேலும் இந்த ஆலயத்துல பதினேழுக்கு இருபத்தி ஒன்னு அடி என்ற கணக்குல முருகனுடைய சன்னதியானது அமைந்திருக்கின்றது. இதில் எட்டுக்கு எட்டு என்ற அளவிலான கருவறையில முருகப்பெருமான் வீற்று காணப்படுறாரு. பூமிக்கு அடியில, அதாவது பாதாளத்துல செம்பிலாலான முருகன் சிலை இருக்கின்றது. இதனாலதான் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பாதாள செம்பு முருகன் என்ற பெயரால வந்து அழைக்கப்படுறாரு. பழனியில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ராமலிங்கம்பட்டியில திருக்கோவிலூர் சித்தர் வசித்து வந்திருக்காரு. இவர் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்னு புள்ளி ஐந்து அடி உயரத்துல உலோகத்திலான முருகன் சிலையை வடிவமைத்து பாதாள அறையில வைத்து பிரதிஷ்டை செய்து பூஜையும் செய்துட்டு இருந்திருக்காரு. ஆனா நாளடைவுல வழிபாடுகள் எல்லாம் இல்லாமல் போன இந்த ஆலயத்துல சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ராமநாதபுரம் சமஸ்தானத்துல மன்னராக இருந்த பாஸ்கர சேதுபதியின் வம்சாவளியில் வந்த கந்தமாறன் என்ற மிசுராதரர் மீண்டும் பூஜைகளை எல்லாம் நடைபெற செய்திருக்காரு. இந்த கோவிலுக்குள்ள நுழையக்கூடிய நேரத்துல பன்னிரண்டு அடி உயர சங்கிலி கருப்பு சிலையானது இருப்பதை நம்மளால பார்க்க முடியுங்க. அதாவது உலகிலேயே முருகன் கோவில்ல சங்கிலி கருப்பு சிலை இருப்பது இங்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கோவிலின் முன்பு ஜெகலாண்டேஸ்வரியர் சிலையும் காணப்படுது. அதைத் தொடர்ந்து காலபைரவர் சிலையும் இங்கு இருக்குதுங்க. அதனை தாண்டி செல்லும் பொழுது பதினாறு அடி ஆழத்தில் முருகனை பதினெட்டு படி கொண்ட குகையில இறங்கி சென்றால் பாதாள செம்பு முருகனை நம்ம தரிசனம் செய்யலாம். அதாவது பொதுவாகவே முருகன் கோவில்களுக்கு செல்லும் பொழுது ஏற்றமாகவும் திரும்பி வரும் பொழுது இறக்கமான பாதையாகவும் இருக்குங்க. இப்படிதான் நம்ம எல்லா ஆலயங்களையுமே வந்து பார்த்திருப்போம். ஆனா இந்த பாதாள செம்பு முருகன் கோவில் மட்டும் சற்று வித்தியாசமானது. இறங்கி சென்று முருகனை தரிசித்து விட்டு ஏற்றமான பாதையில வருவது தாங்க இங்க இருக்கக்கூடிய சிறப்பான விஷயம். இது நம்முடைய வாழ்விலும் ஏற்றத்தை கொடுக்கும் என்று அனைவராலுமே வந்து நம்பப்படுது. இந்த கோவிலுக்கு தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் சென்று வந்தோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியம் அத்தனையும் வந்து கைகூடும் என்பது நம்பிக்கை. இதை அறிந்த பல முன்னணி நடிகர்களும் அரசியல்களும் பிரமுகர்களும் முக்கிய அதிகாரிகளும் இந்த கோவிலுக்கு அடிக்கடி செல்வதாகவும் கூறப்படுது. அப்படி இந்த ஆலயத்துக்கு செல்வதால அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகுது, மேலும் இந்த ஆலயத்துல கொடுக்கக்கூடிய கருங்காலி மாலையை பற்றிய சிறப்பான தகவல்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகப்பெருமான ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்ய மறந்துடாதீங்க. பல முன்னணி நடிகர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் முக்கிய அதிகாரிகள் என பலரும் ரகசியமாக தேடி வரக்கூடிய பாதாள செம்பு முருகன் கோவில் தாங்க. அப்படி அவர்கள் ரகசியமாக இங்கு தேடி வருவதற்கு காரணம் என்னன்னா, அளவிற்கு அப்படி என்ன இந்த கோவில்ல சிறப்பு இருக்கு அப்படின்றத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த கோவில்ல கருங்காலி மற்றும் செங்கருங்காலி மாலைகளானது காணப்படுதுங்க. உலகிலேயே முதன் முதல்ல கருங்காலியை அறிமுகம் செய்தது இங்குதான் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு பிறகுதாங்க கருங்காலி மாலையை பற்றிய பயன்களும் வந்து மக்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. பக்தர்கள் கருங்காலி மாலையை முருகனுடைய பாதத்துல வைத்து பூஜை செய்து பக்தர்களுக்கு எல்லாம் வழங்கப்படுது. அதே போல கருங்காலி வேல், சந்தன வேல் ஆகியவற்றையும் முருகனுக்கு சாத்தி பக்தர்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு வராங்க. இப்படி கருங்காலி மாலையை அணிவதன் மூலமா பக்தர்களுக்கு நிறைய பயன்களானது கிடைக்குது. அதாவது திருமண தடையானது நீங்கி போகும், பஞ்சபூதங்களினுடைய துணையானது கிடைக்குங்க. மேலும் நம்மிடையே இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளானது விலகி போகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். செல்வமானது பெருகும். ராகு மற்றும் கேது செவ்வாய் தோஷங்கள் போன்றவை கூட நீங்கி போவதாகவும் சொல்லப்படுதுங்க. தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். வீடு, நிலம், சொத்துக்கள் போன்றவை எல்லாமே சேருங்க. கல்வி ஞானம் அதிகரிக்கும். குலதெய்வத்தினுடைய அருளானது கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாம உடலுக்கு குளிர்ச்சியானது ஏற்பட்டு நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய மன இறுக்கங்களானது விலகி உள்ளுணர்வானது மேம்பாடு அடையுமா, இரத்த அழுத்தம் சீராகும் என்றும் நம்பப்படுது.
இதுபோல பூஜை செய்யப்பட்ட நெல்லிக்காய் பக்தர்களுக்கு இங்கு பிரசாதமாக வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கதுங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துல கொடுக்கப்படக்கூடிய திருநீறு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. கோவில் ஆதீனம் கொடுக்கக்கூடிய திருநீறு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பதினெட்டு வகையான மூலிகைகளை கொண்டு இந்த திருநீரானது தயாரிக்கப்படுது. இந்த திருநீறு அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்கள்ல மட்டுமே வந்து கொடுக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த ஆலயத்துக்கு போய் திருநீர் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க கண்டிப்பா இந்த நாட்கள்ல வந்து போயிட்டு வாங்க. மேலும் இந்த திருநீறு தயாரிப்பதற்கு யானை சாணம், காரா பசுமாட்டு சாணம் போன்றவை எல்லாமே முக்கிய பங்கு வந்து வகிக்குதுங்க. உலர்த்தி பொடியாக்கப்பட்ட சாணம், மூலிகைகள், பூக்கள் ஆகியவற்றை அளவீடு செய்ய வெண்கலத்தில் ஆன கிண்ணங்களானது பயன்படுத்தப்படுது. அதற்கு பிறகு அவை அனைத்தும் சாம்பலாக்கப்பட்டு மருத்துவ மற்றும் நறுமணம் மிக்க திருநீராகவே தயாரிக்கப்படுது. ஒருமுறை திருநீறு தயாரிக்க ஏழு மாதங்கள் வரை ஆகிறது என்றும் சொல்றாங்க. நேரடியாக இறைவனை தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு மட்டுமே இது கிடைக்கும். ஏன்னா இறைவன் வழிபாடு பக்தர்கள் தன்னுடைய நெற்றியில பூசிக்கொள்ளக்கூடிய வகையில ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும்தாங்க வந்து கொடுக்கறாங்களாம். இந்த விபூதியை வீட்டிற்கு எடுத்து செல்வது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மேலும் இந்த ஆலயத்திற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவதற்கு மற்றும் ஒரு காரணமும் வந்து சொல்றாங்க. ஸ்ரீ பாதாள செம்பு முருகன் கோவில் தமிழகத்துல தற்போது இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோவில்கள்ல ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. இப்படி முன்னணி நடிகர்கள் மட்டுமல்லாம அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் என அனைவருமே படையெடுத்து வரக்கூடிய கோவில் அப்படின்னா இந்த பாதாள செம்பு முருகன் கோவில் தாங்க. பல வருடங்களாக திண்டுக்கல்ல இருந்த இந்த சாதாரணமான கோவிலுக்கு தமிழ்நாட்டுல அல்ல இந்தியா முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வந்து தரிசனம் வந்து செய்துட்டு போறாங்க. அதாவது போகர் சித்தரனுடைய அடுத்த பிறவி இந்த புகழ்வாய்ந்த பாதாள செம்பு முருகன் கோவில் திண்டுக்கல்ல ராமாவரம் பகுதியில் இருக்கக்கூடிய போகர் நகர்ல தாங்க இருக்கு. இந்த முருகன் கோவில் அமைந்திருக்கக்கூடிய போகர் நகரின் பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பெயருக்கு பின்னாடி தான் இந்த கோவில் உருவான கதையும் வந்து காணப்படுது. நாம் இன்றளவும் வியந்து கேட்கப்படும் கதைகள்ல நவபாஷண சிலை ஒன்று அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. அதை உருவாக்கிய போகர் எனப்படக்கூடிய தமிழ் சித்தர் தான். இவரினுடைய அடுத்த பிறவியாக சொல்லப்படுபவர் தான் திருக்கடையூர் சித்தர். இவர் பஞ்சலோகங்களை வைத்து முருகன் சிலையை செய்து பாதாளத்துல வைத்து வழிபட்டு வந்ததாகவும், இப்படி வந்த திருக்கடையூர் சித்தரின் வம்சாவளியாக வந்த சித்தர்களின் வாரிசுகள் தான் இந்த கோவிலை மேம்படுத்தி இன்று வரை பாதாள செம்பு முருகன் கோவில் அளவுக்கு வளர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துல அந்த பஞ்சலோக சிலை, அதாவது அறுநூத்தி ஐம்பது வருடத்திற்கு பழமையான முருகன் சிலையும் வந்து பார்க்க முடியுங்க. ஏன்னா அந்த சிலையும் இந்த கோவில்ல தான் வந்து வச்சிருக்காங்க. மேலும் இந்த கோவில்ல நவ கிரகங்களால நமக்கு உண்டாகக்கூடிய தோஷங்கள், கஷ்டங்கள் அனைத்தையுமே இந்த பாதாள செம்பு முருகன் போக்கி கொடுக்கிறாரு.
செவ்வாய்க்குரிய தெய்வமாக முருகப்பெருமான் காணப்படுறாரு. அதனால அரசு வேலை, காவல்துறை சம்பந்தமான வேலைகள், இராணுவம் சம்பந்தமான வேலைகள்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு வேண்டி இங்கு வந்து முருகனை வந்து தரிசனம் செய்யலாம். இந்த ஆலயத்திற்கு வந்து சென்று வழிபட்ட பிறகு கருங்காலி மாலையை கழுத்துல போட்ட பிறகுதாங்க தமிழ் நடிகர்களான சூரி, தனுஷ் போன்றவர்கள் எல்லாமே வெற்றி படங்களா வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நீங்களும் வந்து கருங்காலி மாலையை பயன்படுத்தக்கூடியவரா இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதாவது ஒருவேளை நீங்க கருங்காலி மாலை அணிந்திருக்கக்கூடியவரா இருக்கீங்கன்னா அந்த மாலை அணிந்திருக்கும் பொழுது கெட்ட எண்ணங்களோடு கூடிய மனிதர்கள் உங்களிடம் வந்தா கூட அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு உங்ககிட்ட நல்லபடியா பேசுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த மாலை அணிந்தவர்கள் பலருமே இதனுடைய மகிமைகளை பற்றி சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்த மாலை தாங்க இந்த கருங்காலி மாலை. கருங்காலி மாலையை பற்றியும் பாதாள செம்பு முருகனுடைய ரகசியங்களை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.